Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னுமொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களைய சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொள்ள இயலுமான மாதிரி chocolate fingers recipe தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கடைவல்ல மிச்சம் விலை கொடுத்து வாங்காமல் வீட்டில் புள்ளைகள் கேட்குற நேரம் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி தான் இந்த ரெசிபியை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த சாக்லேட் ஃபிங்கர்ஸில் பிஸ்கட்டை எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம். இன்றைக்கி நான் இந்த சாக்லேட் ஃபிங்கர்ஸை ஒரு முட்டையோட அளவுக்கு தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு இதை விட கூடையாக செய்யணும்னா நான் காட்டுற இன்க்ரீடியன்ஸை டபுள் ஆக்கிக்கோங்க. ஒரு முட்டைக்கு 50 கிராம் சீனியை போட்டு நல்லா இதை பீட் பண்ணிக்கொள்ளணும். நான் இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு 50 கிராம் சீனியை கிரைண்டரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு தான் இதை பீட் பண்ணினேன். அப்போ இதை லேசாக பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளும். முட்டையும் பவுடர் பண்ணின சீனியையும் பீட் பண்ணுற நேரம் நல்லா க்ரீமாக வர காட்டியும் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும் முட்டையும் சீனியும் எவ்வளோ க்ரீமாக நல்லா பீட்டாவி வந்திக்கண்டு. நல்ல க்ரீம் மாதிரி பீட்டாவி வந்ததுக்கு பிறகு 125 கிராம் கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர் 2 பிஞ்ச், பட்டர் 50 கிராம், வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு ஸ்மூத் டோவாக பிணைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த டோவை நான் பிணையிற நேரம் தண்ணி எதுவும் சேர்த்துக்கொள்ளல. அதில் போட்ட முட்டையிலையும் பட்டர்லையுமே தான் இந்த மாவை நான் பிணைஞ்செடுத்து கொண்டேன். பாருங்க, நல்லா ஸ்மூத்தாக இந்த டோ பிணைஞ்சு பட்டிக்குது. இது இப்போ மிச்ச நேரம் வைக்க தேவையில்ல. பிணைஞ்ச உடனே இப்போ நான் காட்டுற மாதிரி செஞ்சு அவனில் பேக் பண்ணி எடுக்கிறது தான் வேண்டியது. இப்போ இந்த டோவை சின்ன சின்ன போர்ஷனாக பிரித்து எவ்வளோ மெல்லிசாக உருட்டி தட்டேலுமோ அதே மாதிரி தட்டி ஒரே அளவாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும்.
இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் எவ்வளோ சைஸாக வெட்டுறீங்களோ ஃபெஸ்ட்டுக்கு அதே மாதிரி மற்ற மற்ற துண்டுகளையும் வெட்டி எடுத்துக்கோங்க. நான் அதே மாதிரி மற்ற போர்ஷன் வரையும் வெட்டி எடுத்துக்கொண்டேன். இப்போ நான் இந்த chocolate fingers பிஸ்கட்டை எல்லாம் ஒரே அளவுல பேக்கிங் ஷீட் போட்ட ட்ரேயில் அடுக்கி கொண்டேன். இதை 180 டிகிரி செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணின அவனில் 15 நிமிஷம் திரும்ப பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். 15 நிமிஷத்துக்கு பிறகு பேக்காவி வந்த பிஸ்கட் தான் இது. அவனில் இருந்து எடுத்தோடனே இந்த பிஸ்கட் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ஆற ஆற தான் இது பிஸ்கட் பதத்துக்கு கொஞ்சம் ஹார்டாகி வரும். இந்த பிஸ்கட்டில் சாக்லேட் சிரப்பை டிப் பண்ணாமல் வச்சா இந்த பிஸ்கட்டை ஒரு மாதம் மட்டும் வச்சு தின்னேலும். இப்போ இதில் சாக்லேட் சிரப் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த சாக்லேட் சிரப்புக்கு 1/4 கப் கொக்கோ பவுடரும் அரை கப் சீனியும் 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரும் ஆயில் 1 டேபிள் ஸ்பூனும் வெனிலா எசன்ஸும் தான் நான் சேர்த்து கொண்டேன். ஆயிலையும் வெனிலா எசன்ஸையும் தவிர இதில் 1/4 கப் தண்ணி ஊற்றி மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா காய்ச்சி கொள்ளணும்.
இந்த பிஸ்கட்டை சாக்லேட் சிரப்பில் டிப் பண்ணி வச்சா ஒரு 2 கிழமைக்கு மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிச்சு கொள்ளையிலும். அப்படி இல்லாமல் சும்மா வச்சு கொள்ளையிலும்டா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பாவிக்கலும். கட்டி ஒன்றும் இல்லாமல் ஃபஸ்ட்டுக்கு இதை தண்ணியிலே மீடியம் ஹீட்டில் வச்சு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக காய்ச்சி கொண்டதுக்கு பிறகு தான் வெனிலா எசன்ஸையும் ஆயிலையும் இதுக்கு சேர்த்துக்கொள்ளணும். இந்த சாக்லேட் சிரப்பை நீங்களும் ட்ரை பண்ணுற நேரம் ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லாட்டி பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் சரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கு இதில் வாசம் எதுவும் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கொண்டேன். இந்த சாக்லேட் சிரப்புக்கு நான் பட்டர் போடாதை சுட்டி ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கொண்டேன். நீங்கள் இந்த சாக்லேட் சிரப் ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் சால்டட் பட்டர் போடுறேன்டா உப்பு சேர்க்க தேவையில்ல. இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் போட்டதுக்கு பிறகு ஸ்லோ ஃபயரில் வச்சே இதை நல்லா சாக்லேட் சிரப் வார பதத்துக்கு காய்ச்சி எடுத்துக்கொள்ளணும். நல்ல பபுள்ஸ் எல்லாம் வந்து இப்போ சாக்லேட் சிரப்பில் பதம் வந்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கொள்ளணும். நல்லா தண்ணி மாதிரி ஆறின இந்த சாக்லேட் சிரப்பில் பிஸ்கட்டை டிப் பண்ணி அரவர் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளணும். அவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்லேயே செஞ்சு கொள்ள இயலுமான ஈஸி அண்ட் யம்மியான chocolate fingers இப்போ ரெடி ஆகிட்டு. பர்த்டே பார்ட்டிகளுக்கு சரி, வீட்டில் கிட்ஸ் கேட்டாலும் சரி, ஏன் எங்களுக்கும் நினச்ச நேரம் நல்லா ஸ்வீட்டாக தின்னோணும்னு நினச்சா இந்த chocolate fingers ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேறையாக கொஞ்சம் பிஸ்கட்டை சாக்லேட் சிரப்பில் டிப் பண்ணாமல் வச்சு கொண்டேன். டேஸ்ட்டும் அப்படியே கடைவல்ல வாங்கி தின்ற chocolate fingers டேஸ்ட்டுக்கே தான் இது இருக்கும். கடைவல்ல மிச்சம் விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ரெசிபியை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி மீண்டும் இன்னொரு வீடியோண்டோடு உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.